السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله، أشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. ربي قد آتيتني من الملك وعلمتني من تحويل الأحاديث فاطر السماوات والأرض أنت ولي في الدنيا والآخرة توفني مسلما والحقني بصالحين. فلما نسوا ما ذكروا به فتحنا عليهم أبواب كل شيء. கண்ணியம் நிறைந்த எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த மனித சமூகத்தை படைத்து அதில் சிறந்தவர்களாகவும் சிறப்பு மிக்கவர்களாகவும் நேர்வழியின்பால் வழிகாட்டப்பட்ட சமூகமாகவும் நம்மை ஆக்கியருள் இருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த உலகத்தில் நாம் வாழக்கூடிய காலகட்டத்தில் நம்மில் ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்வை எப்படி அமைத்து கொள்ள வேண்டும் என்பதையும், நம்முடைய இலக்காக எதை தேர்வு செய்ய வேண்டும் என்பதையும், அந்த இலக்கை நோக்கி நாம் எப்படி பயணம் செய்ய வேண்டும் என்பதையும் இறைவனும் இறை தூதரும் மிக அழகாக நமக்கு பாடம் எடுக்கின்றார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் மூமின்களை பற்றி பேசுகின்ற பொழுது மூமின்களுடைய பண்புகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசுகின்றான். அல்லதீன யுகீமுன ஸலாம், அவர்கள் தொழுகையை நிலைநாட்டுவார்கள், ஜக்காத்தை கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஒரு மூமின் என்பவன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான பண்புகளை இறைவன் பல வசனங்களில் நமக்கு வரையறுத்து கூறுகின்றான்.
இந்த எல்லா பண்புகளும் ஒரு மனிதனிடத்தில் எப்ப ஒரு சேர அமையும், எப்ப ஒரு மூமினாக ஒரு மனிதன் முழுமையாக மாறி தன்னுடைய அமல்களை அந்த மனிதன் அழகாக்கிக் கொள்ள முடியும் என்பதையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் பதிவு செய்கிறான். இறைவன் கூறுகின்றான், அல்லதீன யுமினூன பில் கைப், அவர்கள் மறைவானவற்றை நம்புவார்கள் என்று அல்லாஹ் பேசுகின்றான். இந்த உலகத்தில் ஒரு மனிதன் என்ன விதமான அமல்களை செய்தாலும், அது தொழுகை, இன்னும் வணக்க வழிபாடுகளை சார்ந்த எதை செய்தாலும், அல்லது தான தர்மங்களாக இருந்தாலும் பிரார்த்தனைகளாக இருந்தாலும், ஒரு செயலை ஒரு மனிதன் மனமுகந்து செய்வதற்கான அடிப்படை என்ன என்பதை இறைவன் சொல்லும் பொழுது, மறைவானவற்றை அவர்கள் கண்கள் பார்க்காத, அவர்கள் சிந்தித்து பார்க்க முடியாத ஒரு தெளிவான ஆதாரத்தை வைத்து, ஒரு நபரினுடைய சாட்சியத்தை வச்சு எதையுமே உறுதி செய்ய முடியாத ஒன்றை இறைவனும் இறை தூதரும் சொல்லிவிட்டார்கள். அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு இதுதான் உண்மையான வாழ்க்கை என்று போதித்து விட்டார்கள். அந்த வாழ்க்கைக்காக நாம் தயாராக வேண்டும் என்ற ஒரு மூமினுடைய ஆழமான சிந்தனைத்தான் ஒவ்வொரு மனிதனையும் அமல் செய்ய வைக்கும். அதைத்தான் அல்லாஹ் சொல்றான். இன்னைக்கு நம்ம எந்த மாதிரியான விஷயத்தை எடுத்தாலும் ஆதாரம் கேட்போம். வானத்துல வந்து பறக்கும் தட்டு வருது அப்படின்னா அதுக்கு ஒரு வீடியோ போடுறான், இந்த இருக்கு பாருங்க, இதுதான் பறக்கும் தட்டு, இந்த போது பார்த்தீங்களா அப்படின்றான். கடல்ல ஒரு பெரிய பிரம்மாண்டமான உருவம் தெரியுது அப்படின்ட்டு ஒரு வீடியோ போடுறான். அப்போ ஒரு செய்தியை சொன்னால் மக்கள் என்ன செய்ய மாட்டாங்க, நம்ப மாட்டாங்க. அதற்கு காட்டக்கூடிய ஆதாரங்கள் வந்து உண்மையோ பொய்யோ ஏதோ ஒண்ணு மக்களிடத்தில் என்ன செய்யணும், எடுத்து காட்டணும். ஆனால் இறைவன் சொல்லக்கூடிய வாழ்க்கைக்கு, அல்லாஹ்வுடைய தூதர் முக்கியத்துவம் கொடுத்த வாழ்க்கைக்கு என்ன ஆதாரத்தை கண்கூடாக நபிகளார் அவர்களும் இறைவனும் காட்டுகிறார்கள் என்று பார்த்தீர்கள் என்றால் ஒண்ணுமே கிடையாது. நம்பிக்கையின் அடிப்படையில் அல்லாஹ்வுடைய தூதரை நம்புகின்ற ஒரு சமுதாயம் அல்லாஹ்வுடைய தூதரோடு இருந்தாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்தாங்க, அல்லாஹ்வுடைய தூதரோடு தங்களுடைய வாழ்க்கையில் பயணித்தார்கள். நபிகளாருடைய குணநலன்களை பற்றி, அவருடைய பேச்சுக்களை பற்றி, அவருடைய தபியத்தை பற்றி எல்லாருமே அறிந்து வைத்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு சமுதாயம் அந்த தூதரை நம்புவதுன்றது ஒண்ணு. கிட்டத்தட்ட 1450 வருடங்கள் கழித்தும் அந்த மனிதர் சொன்ன வார்த்தைகளை உளமாற ஏற்றுக்கொண்டதற்காகத்தான், நம்பியதற்காகத்தான் இங்க எல்லாருமே நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், உட்கார்ந்துருக்கிறோம்.
அப்போ மறைவானவற்றை இறைவன் ரொம்ப அழகா சொல்றான். அல்லாஹ் சொல்லிவிட்டான் என்ற ஒரே காரணத்திற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறைவானவற்றை நம்புங்கள், மறுமையை நம்புங்கள், மண்ணறையை நம்புங்கள். பர்சக் என்று ஒரு வாழ்க்கை இருக்கிறது. இந்த உலகத்தில் உங்களுடைய வாழ்க்கை ஒரு கட்டத்தில் துண்டிக்கப்படும். அந்த துண்டிப்புக்கு பிறகு இருக்கக்கூடிய வாழ்க்கையை நீங்கள் நம்புங்கள். அதற்காக உங்களுடைய அமல்களை நீங்கள் என்ன செஞ்சீங்க, சேர்த்து வச்சீங்கன்றான் அல்லாஹ். அப்ப அல்லாஹ் ஆதாரம் இல்லாமல் பேசுவானா? அல்லாஹ் ஆதாரத்தோடு தான் பேசுறான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் சொல்லுகின்றான், உங்களுக்காக இறைவன் படைத்து வைத்திருக்கிற அருள் கொடைகளை சிந்தித்து பாருங்கள். ஃபர்ஜிகில் பசர், உங்களுடைய பார்வைகளை திருப்புங்கள். எதெல்லாம் உங்களுக்கு பிரம்மாண்டமாக தெரியுமோ, எதெல்லாம் இது மனித சக்திக்கு அப்பாற்பட்டது, மனிதனால் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை செய்யவே முடியாது என்று இந்த உலகத்தில் உங்களுக்காக இறைவன் ஒன்று படைச்சு வச்சிருக்கிறான்ல, அதை நோக்கி நீங்கள் சிந்தித்து பாருங்கள். உங்களுக்கு ஒண்ணுமே விளங்கலையா, ஒண்ணுமே புரியலையா? சும்மர்ஜிகில் பசர், மறுபடியும் அதை நோக்கி நீ சிந்தித்து பார். கர்ரத்தைனி என் கலிபு இலைக்கல் பசரு ஹாஷியன் வகு ஆசி. இறைவன் நமக்காக படைத்த படைப்புகளை நீங்கள் சிந்தித்தீர்கள் என்றால் உங்களுடைய பார்வை உங்களிடத்தில் கேவலப்பட்டு நஷ்டப்பட்டு உங்களிடத்தில் வரும். எவ்வளவு பிரம்மாண்டமான படைப்புகள்! வானத்தை படைச்சிருக்கிறான், பூமியை படைத்திருக்கின்றான், பல மைல்களுக்கு அப்பால் பல ஒளியாண்டுகளுக்கு அப்பால் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை படைத்திருக்கின்றான். அதெல்லாம் சரியான இடத்தில் சரியான நேரத்தில் சரியான முறையில் மக்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இறைவன் படைத்திருக்கின்றான். இந்த படைப்புகளை எல்லாம் பார்த்து நீங்கள் மறுமையை சிந்தியுங்கள். அல்லாஹ் அதை தான் சொல்றான். நேரடியா யாரும் மறுமைக்கு போயிட்டு மஹ்ஷர்ல நின்றுட்டு யாரும் இந்த பூமிக்கு திரும்ப வரல. இறைவன் உங்களுக்காக என்ன படைத்து வைத்திருக்கின்றானோ அதை பார்த்து நீங்கள் மறுமையை சிந்தித்துக் கொள்ளுங்கள். எல்லா நபிமார்களுடைய சமூகமும் இதை சொன்னாங்க. தூதர்களாகிய உங்களை நம்புறோம், எங்களோட வாழ்றீங்க, எங்களோட பேசுறீங்க, உங்களுடைய குணநலங்கள், நீங்கள் கொண்டு வரக்கூடிய சட்டத்திட்டங்கள், இது எல்லாமே வாழ்க்கைக்கு ஏற்றதாக இருக்கு. ஆனால் இறந்ததற்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்குன்னு சொல்றீங்கல்ல, அந்த வாழ்க்கையை மட்டும் எங்களால் நம்ப முடியாதுன்னாங்க. நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் இருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலம் வரைக்கும் எல்லா தூதர்களுடைய சமூகமும் அந்த தூதர்களிடத்தில் கேட்ட கேள்வியாகவே இறைவன் இதை பதிவு செய்கின்றான். ஐதா மித்னா குன்னாவ துராவா, நாங்கள் இறந்து விட்டோம், எங்களுடைய உடல்களை அடக்கம் செய்து விட்ட பிறகு மண்ணெல்லாம் எங்களுடைய உடல்களை சாப்பிட்டு எங்களுடைய உடல்களெல்லாம் மண்ணோடு மண்ணாக கரைந்து போன பிறகு இன்னால மபூஸ், அல்லாஹ் எங்களை எப்படி உயிர் தெழுப்பான்? ஏதாச்சும் ஒன்று இருக்க, உயிர் கொடுக்கணும்னா உடம்புன்னு ஒன்று இருக்கணும்ல. எங்களை தான் போய் நீங்க மண்ணில் அடக்கம் செய்கிறீங்கல்ல, அந்த மண்ணை மண்ணோடு மண்ணாக எங்களுடைய உடலெல்லாம் அப்படியே கரைஞ்சு போயிடுச்சு. இன்னால மபூஸ், அல்லாஹ் எங்களை எப்படி உயிர் தெழுந்து எழுப்புவான் என்று எல்லா நபிமார்களுடைய சமூகமும் அந்தந்த நபிமார்களிடத்தில் இந்த கேள்வியை தான் முன் வச்சாங்க. அதுக்கு தான் அல்லாஹ் சொல்றான், கூனு ஹிஜாரத்தா, நீங்கள் இந்த உலகத்திலே ஒரு பெரிய பாறையாக நீங்கள் மாறினால், உன்னுடைய சிந்தனையில் இந்த உலகத்திலே எது அழிவில்லாததுன்னு நீ நினைக்கிறியோ அந்த பொருளாக நீ மாறினாலும் அல்லாஹ் உங்களை உயிர் கொடுத்து மீண்டு கொண்டு வருவான். அதை ஞாபகம் வச்சுங்கன்றான். ஏனென்றால் இன்றைக்கு யாரும் மறுமையை நம்பலை அப்படின்னு சொல்ல மாட்டோம், மன்னரையை நம்பலை அப்படின்னு சொல்ல மாட்டோம். ஆனால் நாம் தவறு செய்கின்ற பொழுது நம்முடைய ஒவ்வொரு செயல்களும் அதை நிரூபித்துக் கொண்டே இருக்கும். இந்த உலகத்திற்காக, இந்த உலக தேவைக்காக ஓடி ஆடி தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடிய மனிதன் மார்க்க விஷயங்களில் பல நேரங்களில் அப்புறப்படுத்தக்கூடியவனாக, விலகி நிற்கக்கூடியவனாக இருக்கக்கூடியதை நம்மளால் பார்க்க முடியுதா இல்லையா? இந்த உலகத்தில் பிறந்த எல்லா மனிதர்களுக்கும் தெரியும், இந்த உலகத்தில் பிறந்த எல்லாரும் ஒரு நாள் மரணித்து விடுவோம் என்று. அல்லாஹ் அதை ரொம்ப அழகா பதிவு செய்ய எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இறைவன் நமக்கு கொடுத்த அருள் கொடை அதை மறந்துடுறோம். ஒரு இறப்பின் பொழுது அந்த ஜனாசாவை பார்க்கின்ற பொழுது வரக்கூடிய பயம் அன்றாட வாழ்க்கையில நமக்கு வருதா? அப்படி ஒரு மனுஷன் பயந்தா என்ன ஆகும்? ரோட்ல நடந்து போனோம்னா ஒரு பயம் இருக்கும், யாராச்சும் வண்டியில வந்து இடிச்சிருவானோ, பாத்ரூம் போனா வலிக்கு விழுந்து தலையில் அடிபட்டு மௌத்தா போயிடுவோமோ, படியிலேருந்து இறங்குனா தவறி விழுந்து கீழே விழுந்து செத்து போயிட்டா என்ன பண்றது? இப்படி ஒவ்வொரு நேரமும் ஒரு மனிதன் இதை பத்தியே யோசிச்சுக்கிட்டு இருந்தான்னு வச்சுங்களேன், அந்த மனிதனால வாழ முடியுமா? அந்த மனிதனால இந்த உலகத்தில் பயணிக்க முடியுமா என்று கேட்டால் சுத்தமா பயணிக்கவே முடியாது. ஆனா அல்லாஹ் அதை நமக்கு என்ன செய்யறான்? மறக்கடிக்கிறான். நம்ம அதை மட்டுமா மறக்கிறோம்? இந்த உலகத்தினுடைய இன்பங்களில் மூழ்கி ஒட்டுமொத்தமாக இந்த உலகத்தின் ஆசைகள்ல மூழ்கி அல்லாஹ்வுடைய விஷயத்தை மறக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். இன்றைக்கு பொருளாதாரத்திற்காக எவ்வளவோ விஷயங்களை, இஸ்லாமிய விஷயங்களை இன்னைக்கு புறந்தள்ளக்கூடிய ஒரு சமூகமாக இந்த சமூகம் மாறி நிற்கக்கூடிய ஒரு நிலையை நம்மால பார்க்க முடியும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் ரொம்ப அழகா சொல்றான், ஃபலம்மா நசூமா துக்கிரு, எதை கொண்டு நீங்கள் உபதேசம் செய்யப்பட்டீர்களோ, அல்லாஹ் உங்களுக்கு ஒரு உபதேசத்தை செய்யறான். இந்த மாதிரி துக்கிரு பிஹி, எதை கொண்டு நீங்கள் உபதேசம் செய்யப்பட்டீர்களோ அதை ஒரு சமூகம் மறக்கும் பொழுதெல்லாம் அல்லாஹ் என்ன செய்வான்? அல்லாஹ் தொழுகையை பத்தி பேசுறான், ஜக்காத்தை பத்தி பேசுறான், நேர்மையா இருக்கிறத பத்தி பேசுறான், மோசடி செய்யாம இருக்கிறத பத்தி பேசுறான். உலகத்தில் படைக்கப்பட்ட மக்களில் இஸ்லாமை தேர்ந்தெடுத்தவர்கள் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும், வேதம்தான் அவர்களுக்கு அடிப்படை ஆதாரம் என்பதை இறைவன் சொல்லுகிறான். அல்லாஹ் தான் சொல்றான், ஒமா ஃபலம்மா நசுமா துக்கிரு பிஹி, எதை கொண்டு நீங்கள் உபதேசம் செய்யப்பட்டீர்களோ அந்த உபதேசத்தை, வேதத்தை ஏற்றுக்கொண்ட அந்த சமூகம் மறக்கும் பொழுதெல்லாம் அல்லாஹ் என்ன செய்வான்? இறைவன் சொல்லுகின்றான், ஃபதஹ்னா அலைஹிம் அபுவாப குல்ல ஷைஇன். இந்த உலகத்தில் ஒரு மனிதனை எதெல்லாம் அழித்து நாசமாக்குமோ அந்த எல்லா வாசல்களையும் அல்லாஹ் திறந்து விடுவான். முதல்ல வணக்க வழிபாடுகள் நம்மள்ட்ட இருக்காது. வணக்க வழிபாடு ஒரு மனிதனிடத்தில் இல்லை என்றால் அவன் இந்த உலகத்தை தேர்ந்தெடுத்து விட்டான். உலகத்தில் பொருளாதாரத்திற்காக, பேர் புகழுக்காக, பிறர் மெச்ச வேண்டும் என்பதற்காக எதை வேண்டுமானாலும் அவன் எடுப்பான். ஒரு மனிதன் மோசடி செய்கிறான், ஒரு மனிதனை ஏமாற்றுகிறான், இறைவனுடைய வரம்புகளை மீறுகிறான் என்றால் அல்லாஹ் அந்த வாசலை மட்டும் அவனுக்கு திறந்து விட மாட்டான். அடுத்து வட்டின்ற ஒரு வாசலை திறந்து விடுவான், அடுத்து ஏமாத்துறதுன்ற ஒரு வாசலை திறந்து விடுவான், அடுத்து என்னென்ன தீமைகள் எல்லாம் இருக்குதோ இந்த எல்லா வாசல்களையும் ஒரு சமூகத்திற்கு நாம் திறந்து விடுவோம். அவர்கள் யார் என்றால் இறைவனுடைய கட்டளையை, இறைவனுடைய போதனையை எந்த சமுதாயம் எல்லாம் எந்த காலகட்டத்தில் எல்லாம் மறக்கிறார்களோ அவர்களுக்கு எல்லா வாசல்களும் திறக்கப்படும். இதை அல்லாஹ் சொல்லுகின்றார். இதா ஃபரிஹு, அந்த வாசல்களில் வரக்கூடிய இந்த உலகத்தினுடைய இன்பங்களிலே அவர்கள் சந்தோஷத்திலே மூழ்கி இருக்கின்ற பொழுது பிமா அத்தவு வஹத்னா பகததா, ஒரே அடியாக அவனை நாம் பிடித்து விடுவோம். இதா ரியாலிட்டி. இஸ்லாம் வட்டியை ஹராமாக்குதுன்னு எல்லாருக்கும் தெரியும். வட்டி ஹராமு, யார் வட்டி வாங்குகிறாரோ கொடுக்கிறாரோ சாட்சியாக இருக்கிறாரோ எல்லாருக்கும் தண்டனை என்று இஸ்லாம் ரொம்ப அழகா சொல்லுது. ஷைத்தான் தீண்டிய பைத்தியக்காரனை போன்று மறுமை நாளிலே எழுப்பப்படுவார்கள் என்று இஸ்லாம் போதிக்கிறது. ஆனால் இன்றைக்கு நம்முடைய சமூகத்தில் பல நபர்கள் இந்த வட்டியிலே விழக்கூடியதை நம்மால் பார்க்க முடிகிறது. கோடை காலம் வந்துருச்சா ஏசி வாங்கணும், என்னதுல வாங்கு, இஎம்ஐல வாங்கு. ஒரு 36, 37, 38 டிகிரி, 40 டிகிரி செல்சியஸ் இந்த வெயில நம்மளால தாங்கிக்க முடியல. இதன் காரணமாக நாளைக்கு மறுமையில் இறைவன் நரகத்திலே நம்மை தூக்கி வீசும் பொழுது அந்த நரக நெருப்பை நம்மளால தாங்கிக்க முடியுமா? போய் விழுவுறமே ஆடம்பரத்திற்காக, பேர் புகழுக்காக, பிறர் மெச்ச வேண்டும் என்பதற்காக தன்னுடைய தேவைக்கு வட்டியில் விழுகிறவங்க அவங்கள கூட ஒரு கணக்கில் எடுத்துக்கலாம்.
ஆனால் பிறர் மெச்ச வேண்டும், பிறர் பாராட்ட வேண்டும், பிறர் புகழ வேண்டும் என்பதற்காக இந்த மாதிரி வட்டியிலே பொருளாதாரத்தில் மறுமையை மறந்து இந்த உலக வாழ்க்கையிலே மூழ்கக்கூடிய இஸ்லாமியர்களை நம்மால் பார்க்க முடிகின்றது. ஒரு கடைக்கு ஒரு பொருள் வாங்க போனோம்னா அதுல இந்த இஎம்ஐ கவுண்டர் போட்டிருந்தான்னா அதுல 10 சீட்டு போட்டிருக்காங்கன்னா உட்கார்ந்துருக்க 5 பேர் முஸ்லீமா தான் இருக்கிறான். கொஞ்சம் கொஞ்சமா பொருளாதாரத்தை சேர்த்து வாங்க வேண்டியதானே. இறைவன் அந்த பொருளாதாரத்தில் இந்த மாதிரியான பொருளாதாரத்தில் நமக்கு பரக்கத்து கொடுப்பானா? யோசிச்சு பாருங்க. ஒரு காலமும் அல்லாஹ் கொடுக்க மாட்டான். இந்த உலகத்தில் நம்ம எதை எதெல்லாம் பெருசா நினைக்கிறோமோ, எதுக்காகெல்லாம் நம்ம மார்க்கத்தை விட்டு கொடுத்து போறோமோ, நாளைக்கு மறுமையில் எந்த ஒன்றும் நமக்கு எந்த ஒரு பயனையும் அளிக்காது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப அழகான ஒரு அறிவுரையை நமக்கு சொல்லுகின்றார்கள். உனக்கு என்னப்பா வேணும்? காசு தானே வேணும். ஒரு மனிதனுக்கு இந்த உலகத்தில் தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் தான். ஒரு மனிதன் இறைவனை, இறை தூதரை மறந்து இந்த உலகத்தில் தன் மனம் போன போக்கில் வாழ்வதற்கு, மறுமை சிந்தனை அற்றவனாக இருப்பதற்கு காரணம் பொருளாதாரம். அந்த பொருளாதாரம் அல்லாஹ் எப்படி கொடுப்பான்? அதை அல்லாஹ்வுடைய தூதர் ரொம்ப அழகா பேசுறாங்க. இதை இஸ்லாமியர்கள் புரிந்து கொண்டால் நமக்கு கஷ்டமே கிடையாது. ஒரு மனிதன் யாரை தோழனாக்க முடியும் சொல்லுங்க? நான் இந்த நபரை தோழனாக ஆக்கிக் கொள்ளலாம். அவருடைய நல்லது கெட்டதில் என்ன செய்யலாம்? பங்கு கொள்ள. தோழன் என்றால் யார்? அதானே. நான் ஒரு நபரோடு தோழமை கொள்கிறேன் என்றால் அந்த நபர் கஷ்டத்தில் இருக்கின்ற பொழுது, துன்பத்தில் இருக்கின்ற பொழுது அந்த நபருக்கு கை கொடுப்பான் தோழன், அவ்வளவுதான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரொம்ப அழகா நமக்கு சொல்லி காட்டுறாங்க. மக்களே, நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள், இன்ன ஹாதல் மால ஹவ்ரத்துன் ஹுல்வா. இந்த உலகத்தில் கொடுக்கப்பட்ட செல்வங்கள், பொருளாதாரம், அருள்கொடைகள், இது எல்லாமே ரொம்ப அழகா இருக்கும். ஹுல்வத்துன் ரொம்ப இனிப்பாக இருக்குன்றாங்க ரசூலுல்லாஹ். இனிப்பா இருக்குமா, டேஸ்டா இருக்கும். அதை அனுபவிக்கின்ற பொழுது சந்தோஷமா இருக்கும். அது ஹராமா ஹலாலா, இறைவன் தடை செய்த பொருளாதாரமா, இந்த சிந்தனையெல்லாம் ஒரு மனிதனுக்கு வரவே வராது. அந்த அளவிற்கு இந்த பொருளாதாரம் என்பது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும், மகிழ்ச்சியை கொடுக்கும், நல்ல இனிமையான வாழ்க்கையை உங்களுக்கு கொடுக்கும். இந்த உலகத்தினுடைய பொருளாதாரம். இந்த பொருளாதாரம் இருக்குல்ல, எந்த பொருளாதாரத்தை அல்லாஹ்வுடைய தூதர் பசுமையானது இனிமையானதுன்னு சொல்றாங்களோ, இந்த பொருளாதாரம் சில மனிதர்களை தோழனாக அதுவே தேர்ந்தெடுக்குமா? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க பாருங்க. பொருளாதாரம் யாரையாச்சும் தோழனா தேர்ந்தெடுக்குமா? மனுஷன் சக மனுஷனை என்ன செய்வான்? பொருளாதாரம் தோழனா தேர்ந்தெடுப்பான். பொருளாதாரம் சில மனிதர்களை தோழனாக தேர்ந்தெடுக்குமா? அல்லாஹ்வுடைய தூதர் பதிவு செய்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழகா சொல்றாங்க, நாம சாஹிபுல் முஸ்லிமி, ஒரு முஸ்லிமான மனிதனை பொருளாதாரம் தோழமை கொள்ளும். எப்பன்னா அகத பிஹக்கிஹி, அது கூடுதல் குறைவு அதெல்லாம் ரெண்டாவது. அதிகமா வருதா கம்மியா வருதா, நம்மளுடைய தேவை முழுமையாகுதா முழுமையாகலையா, அதெல்லாம் கிடையாது. அகதபி ஹக்கிஹி, அதோட கடமையோட நீ அதை எடுக்கணும், ஹலாலா அதை எடுக்கணும். அது குறைஞ்சதா இருந்தாலும் அதிகமாக இருந்தாலும், உனக்கு ஒரு நாளைக்கு 1000 ரூபா வந்தாலும் சரி, ஒரு நாளைக்கு 1 கோடி ரூபாய் வந்தாலும் சரி, நீ அதை அதற்குரிய கடமையோடு நீ எடுத்தாய் என்றால், மன திருப்தியோடு அதை பெற்றுக்கொண்டாய் என்றால், இறைவன் ஹலாலாக்கிய வழியோடு அதை நீ கையாண்டன்னா அல்லாஹ் அதுல உனக்கு பரக்கத்து கொடுக்கும். அந்த பொருளாதாரத்தை உனக்கு தோழனாக்கி வைப்பான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. கூடுதலா சொல்றாங்க, ஜஅலஹு ஃபி சபீலில்லாஹ், அவர் அதை அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்வார். ஒல் யத்தாமா, ஏழைகளுக்கு கொடுப்பார். ஒல் மசாக்கின், இன்னும் அதாவது மசாக்கின் ஏழைகளுக்கு, ஒல் யத்தாமா அனாதைகளுக்கு கொடுப்பார். அல்லாஹ்வுடைய தூதர் பதிவு செய்கிறாங்க. இதுக்காக தானே ஓடுறோம். பிள்ளைகளை பிரிந்து, மனைவியை பிரிந்து, உறவுகளை பிரிந்து, தாய் தந்தையரை பிரிந்து ஒரு மனிதன் காலம் ஃபுல்லா ஓடிக்கிட்டே இருக்கிறான்னா அவனுக்கான தேவை என்ன? பொருளாதாரம். உலகத்தில் எல்லா விதமான தப்பும் ஒரு மனிதனுக்கு தூண்டுகோலாக இருக்கிறது என்றால் அதற்கு காரணமும் பொருளாதாரம். இந்த பொருளாதாரம் உங்களை நண்பனாக்கிக் கொள்ள வேண்டும் என்றால் அதற்குரிய கடமையோடு அந்த பொருளாதாரத்தை நீங்கள் எடுங்கள். அல்லாஹ் அதற்கு விதித்திருக்கிற ஒரு கடமை இருக்குல்ல, நிறைய இருக்கா, ஜகாத்தை கொடு, தேவைக்கு மிஞ்சி இருக்கா தான தர்மங்கள் செய். இந்த கடமையோடு யார் இந்த பொருளாதாரத்தை கையாளுகிறார்களோ இவர்களை இந்த பொருளாதாரம் தோழனாக ஏற்றுக்கொள்ளும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அடுத்து சொல்றாங்க, வலம் யஹுது பிஹக்கிஹி, யார் அதனுடைய உரிமையோடு அதனுடைய கடமையோடு இதை எடுக்கவில்லையோ, அல்லாஹ்வுடைய தூதர் ரொம்ப அழகா சொல்றாங்க, கல் ஆக்கில் இல்லதி லா யஷ்வஹு, சாப்பிட்டும் வயிறு நிரம்பாதவனை போன்று, சாப்பிட்டும் வயிறு நிரம்பாதவனை போன்று என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிவு செய்கின்றார்கள். அதோட ரசூலுல்லாஹ் நிப்பாட்டல, அடுத்து சொல்றாங்க, யகூனு அலைஹி ஷஹீதன் யௌமல் கியாமா, மறுமை நாளில எந்த பொருளாதாரத்திற்காக இவன் ஓடினானோ, எந்த பொருளாதாரத்தை இறைவனுடைய கடமையோடு எடுக்காமல் இருந்தானோ, எந்த பொருளாதாரத்தை இறைவனுடைய பாதையில் செலவு செய்யாமல் இருந்தானோ, அதே பொருளாதாரம் அவனுக்கு மறுமையிலே அவனுக்கு எதிராக சாட்சி கூறும்ன்றாங்க ரசூலுல்லாஹ். நிறைய வச்சிருந்தான், அல்லாஹ்வின் பாதையில் கேட்கின்ற பொழுது எடுத்து கொடுப்பதற்கு அவனுக்கு மனம் வரல. ஒரு ஏழை பசிக்கிறது என்று வந்து கேட்கின்ற பொழுது அவனுக்கு உணவளிப்பதற்கு அவனுக்கு மனம் வரல. ஒரு வழிபோக்கனோ அல்லது ஒரு அனாதையோ தேவையுடையவர்களாக இருக்கின்ற பொழுது அதை எடுத்து செலவு செய்வதற்கு அந்த பொருளாதாரம் படைத்தவனுக்கு மனம் வரல. இப்படி யார் சேமிக்கிறார்களோ, இப்படி யார் வயிறு நிரம்பாமல் சேமித்து வைத்துக் கொள்கிறார்களோ, இவர்களுக்கு எதிராக நாளைக்கு மறுமையில் இதே பொருளாதாரம் இறைவனிடத்தில் சாட்சி சொல்லும்.
இப்போ அல்லாஹ்வுடைய தூதர் அதை தான் நமக்கு தெளிவுபடுத்துறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இறைவனும் நமக்கு சொன்ன செய்தி தான், மறுமை நம்புங்க, ஓகே, அதனுடைய செயல்கள், அதனுடைய அமல்கள் உங்களுடைய வெளிப்பாடு, உங்களுடைய செயல்களினுடைய வெளிப்பாடாக அது அமைய வேண்டும்ன்றாங்க. சொல்ல இந்த உலகத்தில் நீங்க யாருக்காக ஓடுறீங்க யோசிச்சு பாருங்களேன். ஒரு மனிதன் யாருக்காக ஓடுகிறான் என்றால் பிள்ளைகளுக்காக மட்டும்தான் ஒரு மனிதன் ஓடிக்கிட்டே இருப்பான். அவர்களை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரொம்ப அழகா, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் ரொம்ப அழகா நமக்கு சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து சொல்றாங்க, ஃபலா தஅஜபுக்க அம்வாலுஹும் வ அவுலாதுஹும். நபியே, இறை மறுப்பாளர்களுக்கு, இறைவனை மறந்தவர்களுக்கு, இந்த உலகத்தை நேசிக்கக்கூடியவர்களுக்கு நான் நிறைய செல்வத்தை கொடுத்திருக்கிறேன், பொருளாதாரத்தை கொடுத்திருக்கிறேன், பிள்ளைகளை கொடுத்திருக்கிறேன். அதை பார்த்து நீ என்ன செய்யாத, ஆச்சரியப்படாதன்றான். நீங்க நம்மளே கேட்போம்ல, என்னடா அது அல்லாஹ்வை நம்புறோம், தூதரை நம்புறோம், முஸ்லீமா வாழ்றோம், நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம், அல்லாஹ்வை நம்பல, தூதரை நம்பல, இந்த உலகத்தில் மனம் போன வட்டி வாங்கினவங்களாம் இன்னைக்கு பெரிய வீடு கட்டிட்டான், கார் வாங்கிட்டான், நிறைய சொத்து பத்துக்களை வாங்கி போட்டுட்டான், மார்க்கம் மார்க்க சட்டம்னு பேசிக்கிட்டு நம்ம இன்னும் இப்படியே இருக்கிறோமே, நமக்குள்ளேயே இந்த கேள்விகள் ஓடும். அதற்கு அல்லாஹ் நமக்கு பதில் சொல்கின்றான். அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து சொல்கின்றான், ஒரு மனிதனுக்கு நான் செல்வத்தை கொடுத்தனா அதை பார்த்து நீ ஆச்சரியப்படாத, பிள்ளைகளை கொடுத்தனா அதை பார்த்து நீ ஆச்சரியப்படாத. இறைவன் சொல்லுகின்றான், இன்னமா யுரீதுல்லாஹு லயுஅத்திபு பிஹா ஃபில் ஹயாத்தி துன்யா. ஒரு மனிதனை எதை வச்சுங்க தண்டிக்கலாம் சொல்லுங்க பார்ப்போம். சட்டங்களை கொண்டு தண்டிக்கலாம், கொலை செய்வது கொண்டு தண்டிக்கலாம், அடிப்பது கூட ஒரு தண்டனை, திட்டுவது கூட ஒரு தண்டனை. பொருளாதாரத்தை வைத்து ஒரு மனிதனை தண்டிக்க முடியுமா? அல்லாஹ் தண்டிப்பன்றான். பிள்ளைகளை வச்சு ஒரு மனிதனை தண்டிக்க முடியுமா? இல்லையோ அத்திபுகும் பிகான்றான் அல்லாஹ். அந்த ரெண்டை கொண்டுதான் அவனை நான் தண்டிப்பேன்றான். அப்ப எதற்காக இறைவனுடைய சட்டத்தை மறந்து, இறை தூதருடைய வழிகாட்டுதலை மறந்து, மறுமை சிந்தனையை மறந்து இந்த உலகத்தில் வாழ்ந்தோமோ, யாருக்காக வாழ்ந்தோமோ, யாருக்காக எதை சேர்ப்பதற்காக வாழ்ந்தோமோ, இதுவே இந்த உலகத்தில் நமக்கான தண்டனையாக மாறும் என்று இறைவன் பதிவு செய்கின்றான். எனவே மறுமை சிந்தனை என்பது நம்முடைய எல்லா நாட்களிலும் நம்முடைய உள்ளத்தில் இருக்கணும். நம்முடைய செயல்கள் அமல்கள் எல்லாமும் அந்த மறுமை சிந்தனையை முன்வைத்து இருக்க வேண்டும். பொருளாதாரத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் இறை பாதையில் அதிகம் அதிகமாக செலவு செய்து பொருளாதாரத்தை அதனுடைய கடமையோடு எடுத்து மறுமையில் வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். வாஹிருதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியம் நிறைந்த எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த வாரத்தினுடைய ஜும்மா வசூல் நாகை மாவட்டம் மஞ்சக்கொல்லை கிளையின் பள்ளிவாசல் கட்டுமான பணிக்காக கொடுக்க இருக்கின்றோம். அதனால் உங்களுடைய பொருளாதாரத்தை நீங்கள் அதிகம் அதிகமாக கொடுத்து உதவுங்கள். கிட்டத்தட்ட ஒரு 4 லட்சம் ரூபாய்க்கு மேலே அவர்களுக்கு கடன் இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப அழகாக சொல்கிறாங்க, யார் இந்த உலகத்தில் இறைவனுக்காக ஒரு பள்ளிவாசலை கட்டுகிறார்களோ, பனல்லாஹு பைத்தன் ஃபில் ஜன்னா, நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் அவர்களுக்காக ஒரு மாளிகையை எழுப்புகிறான் என்று அல்லாஹுடைய தூதர் என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க. இன்னும் கூடுதலாக இதா மாத்தல் இன்சான இன்கத்தானு, அவங்களுக்கு ஒரு மனிதன் இறந்து விட்டால் எல்லா அமல்களும் துண்டிக்கப்பட்டு விடுன்றாங்க ரசூலுல்லாஹ். இல்லா சலாசத்தன், மூன்றை தவிரன்றாங்க. அதில் ஒன்றா அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறப்ப சதக்கத்துல் ஜாரி, அதாவது நிலையான தர்மம். இன்றைக்கு நம்ம பள்ளிவாசல்களை நீங்கள் தமிழகம் முழுவதும் நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால், ஏதோ 5 நேரம் நம்ம தொழுகை நடத்துகிறோம், வாரத்திற்கு ஒரு நாள் ஜும்மா நடத்துகிறோம். இது மற்ற பள்ளிவாசல்களில் இதான் நடக்கும். ஆனால் நம்முடைய பள்ளிவாசல்கள் அப்படி பயன்படுதா அப்படின்றத இங்கே இருக்கக்கூடிய சகோதரர்களாகிய உங்களுக்கே தெரியும். தொழுகை நடத்துகிறோம், ஜும்மா தொழுகை நடத்துகிறோம், வாராந்திர பயான்கள், பெண்கள் பயான்கள், சில ஊர்களெல்லாம் தொடர்ச்சியாக கல்வி வழிகாட்டி நிகழ்ச்சிகள் என்ன செய்யப்படுது, நடத்தப்படுது. இன்னும் சில ஊர்களில் கூடுதலாக சாயந்தர நேரத்தில் இந்த 10th 12th exam வரப்பெல்லாம் ஒரு 2 மாதத்துக்கு முன்பாகவே ஆசிரியர்களை நியமித்து டியூஷன் சென்டர் என்ன செய்கிறாங்க, பள்ளிவாசலில் நடத்துகிறாங்க. அதே மாதிரி இரத்த தான முகாம்கள் நடத்த, இப்படி எல்லா விதமான மார்க்க பணிக்கும் சமூக பணிக்கும் நம்முடைய பள்ளிவாசல்கள், தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தினுடைய பள்ளிவாசல்கள் அது இருப்பதின் காரணத்தினால் ஒரு பெரிய வசதியாக வரக்கூடிய சகோதரர்களுக்கும் அங்கு இருந்து அதன் மூலம் நன்மைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய படிக்கக்கூடிய பிள்ளைங்க, அதே மாதிரி எல்லா விஷயத்திற்கும் இன்றைக்கு நம்முடைய பள்ளிவாசல் தான் ஒரு அடித்தளமாக இருக்கிறது. இப்போ இன்னைக்கு அல்லாஹ்வுடைய கிருபையால் நமக்கு சிறப்பான ஒரு பள்ளிவாசல் அமைஞ்சிருச்சு. இன்னும் பல ஊர்களில் இந்த மாதிரியாக கஷ்டப்படக்கூடிய சகோதரர்கள் வெறும் ஒரு 10 குடும்பம், 5 குடும்பம், சில ஊர்களில் ஒரே ஒரு குடும்பம், இவங்கெல்லாம் இன்னைக்கு வந்து கொள்கைக்காக எல்லாரையும் எதிர்த்து நின்று இன்றைக்கு அங்கே தாவா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அப்படிப்பட்ட சகோதரர்கள் நம்மிடத்துல வந்து பள்ளிவாசல், இறைவனுக்காக ஒரு பள்ளிவாசல் கட்ட உதவி கேட்டு வருகின்ற பொழுது முடிந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய பொருளாதாரத்தை கொடுத்து உதவுங்க. அல்லாஹ் தான் சொல்கிறான், அஹதபி ஹக்கிஹி, பொருளாதாரத்தை அதனுடைய கடமையோடு எடுங்கன்னு அல்லாஹ் சொல்கிறான். எடுத்த நம்ம ஹலாலாக எடுத்த நம்ம இறை பாதையில் அதிகம் அதிகமாக செலவு செய்து சதக்குத்துல் ஜாரியா, இந்த பள்ளிவாசல் மூலமாக கல்வியில் ஒருவர் பயன்பெற்றாலும் மார்க்க விஷயங்களில் ஒருத்தர் பயன்பெற்றாலும் எல்லா விதமான நன்மைகளும் நமக்கும் வந்து கொண்டே இருக்கும். அதனால் உங்களுடைய பொருளாதாரத்தை அதிகம் அதிகமாக கொடுத்து உதவுங்கள். அல்லாஹ் அருள் செய்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.